உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரான நரேந்திர மோடியுடைய லைஃப் ஹிஸ்டரியை வந்து Narendra Modi Biopic அப்படின்ற மாதிரி ஒரு படம் மூலமாக தற்போது எடுக்க போகிறாங்க. இதுக்கான அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இந்த படத்தில் நரேந்திர மோடியா பாலிவுட் ஆக்டரான Vivek Oberoi வந்து நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து டுவெண்ட்டி த்ரீ லாங்குவேஜஸில் வந்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி Vivek Oberoi வந்து அவருடைய ட்விட்டர் பேஜில் ஜெய்ஹிந்த் அப்படின்ற மாதிரி சொல்லி we humbly ask for your prayers and blessing on this incredible journey அப்படின்ற மாதிரி இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணி pm narendra modi அப்படின்ற ஹேஷ்டேகை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த போஸ்டர் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. ஆல்ரெடி ரீசெண்டாக தான் மன்மோகன் சிங்குடைய லைஃப் ஹிஸ்டரியை வந்து தி ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி பயோபிக் எடுக்கிறாங்க. அதுக்கு காம்படிஷனாக தான் தற்போது இந்த நரேந்திர மோடியுடைய பயோபிக்கை வந்து எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான டாக்ஸ்லாம் தற்போது போய்கிட்டு இருக்கு. சரி, இப்போ நரேந்திர மோடியுடைய லைஃப் ஹிஸ்டரியை வந்து பயோபிக்காக எடுக்க போகிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.